வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் முடிவுகளால் நெருக்கடியில் தேசிய மக்கள் சக்தி கட்சி. பல தமிழ் கட்சிகள் அமோக வெற்றி, ஆதிக்கம் செலுத்தும் தமிழரசு கட்சி. ஆட்சி அமைப்பதில் ஏற்பட போகும் இழுபறி, பெரும்பான்மையை பெற தவறிய கட்சிகள். தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள சில அரசு ஊழியர்களுக்கு இன்று கடமை விடுமுறை. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க தவறிய முன்னாள் ஜனாதிபதிகள். கேகாலை திரணிகல பிரதேச சபைக்கு போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கத்திக்குத்து தாக்குதல். களுத்துறை மத்துகம பகுதியில் துப்பாக்கிச் சூடு. வியட்நாமுக்கான அரச விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பிய ஜனாதிபதி, அவர் வந்த ஜெட் விமானத்தால் எழுந்தது சர்ச்சை. இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரித்தானியா செல்ல விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடும் கட்டுப்பாடுகள். 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஆளும் அரசாங்கத்தின் கட்சியான தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கின்றது. எனினும் பல தொகுதிகளில் அமோக வெற்றியை பெற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சி தவறியுள்ளது. பல தொகுதிகளில் எதிர்க்கட்சிகளும் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. இதன் மூலம் இலகுவாக ஆட்சி அமைப்பதில் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அறுதி பெரும்பான்மை அந்த கட்சி பெறவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் மிகவும் இலகுவாக ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைப்பாடே தற்போது காணப்படுவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். தமிழர் தாயக பகுதிகளில் தமிழ் கட்சிகள் அமோக வெற்றி பெற்றுள்ளன. தேசிய மக்கள் சக்தி வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பல தொகுதிகளில் தோல்வி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக யாழ் மாநகர சபையில் இருக்கக்கூடிய மொத்த ஆசனங்களில் தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும் வென்றிருக்கின்றது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும் EPDP கட்சி 4 ஆசனங்களையும் சங்க கூட்டணி 4 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றன. இதன் அடிப்படையில் கடந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாநகர சபையில் ஏற்பட்ட இழுபறி இந்த முறையும் தொடர்வதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்தவொரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதேவேளை சாவகச்சேரி நகர சபையிலும் இதே நிலை காணப்படுகின்றது. தமிழரசு கட்சி 6 ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 6 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனினும் வடக்கு கிழக்கில் பல இடங்களில் தமிழரசு கட்சி பல சபைகளை தன்வசப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக கிளிநொச்சி கரச்சி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 20,962 வாக்குகளை பெற்று 20 ஆசனங்களையும், கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 5,171 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 3,040 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும் பெற்று பெரும் ஆதிக்கம் செலுத்துகின்றது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தமிழரசுக் கட்சி தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. எனினும் ஏனைய பிரதேச சபைகளான துணுக்காய், மாந்தை கிழக்கு உட்பட ஏனைய பிரதேச சபைகளில் அறுதி பெரும்பான்மை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெளியான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்தவொரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறவில்லை என்று தெரியவந்துள்ளது. இதனால் கட்சிகள் ஆசன ரீதியாக முன்னிலை வகித்தாலும் ஆட்சி அமைப்பதில் இழுபறிநிலை ஏற்பட போவதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் மாநகர சபை அல்லது நகரசபை போன்ற உள்ளூராட்சி அமைப்புகளை நிர்வகிக்க ஒரு கட்சி அல்லது கூட்டமைப்பு குறைந்தது மொத்த இருக்கைகளில் பாதியை தாண்டி இருக்கைகளை வெல்ல வேண்டியது அவசியமாகும். ஆனால் பெரும்பான்மையான பிரதேச சபைகளில் எந்த ஒரு கட்சியும் இந்த பெரும்பான்மை பெற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதையே முடிவுகள் காட்டுகின்றன. ஒரே ஒரு கட்சி பெரும்பான்மை பெறவில்லை என்றால் தனியாக ஆட்சி செய்ய முடியாது. அதனால் அந்த கட்சி மற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சையாக வென்ற உறுப்பினர்களுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க வேண்டும். இவ்வாறு ஏற்படும் கூட்டணி பெரும்பான்மை எண்ணில் மொத்த இருக்கைகளில் பாதிக்கு மேல் எட்டப்பட வேண்டும். முதன்மை கட்சி பெரும்பான்மை பெறவில்லை என்றாலும் மற்ற கட்சிகளோடு அல்லது சுயேட்சைகளோடு கூட்டணி அமைத்தால் ஆட்சி செய்ய முடியும். அதே நேரத்தில் முதன்மை கட்சி கூட்டணியில் ஈடுபட தவறினால் மற்ற கட்சிகள் ஒன்றாக கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கலாம் என்றே கூறப்படுகின்றது. தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள சில அரச ஊழியர்களுக்கு இன்றைய தினம் கடமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணையாளர் நாயகன் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவினால் அனைத்து அரசு நிறுவனங்களதும் நீதி சட்ட சபைகளதும் தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025 மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது வாக்கெண்ணும் தேர்தல் முடிவுகளை அட்டவணைப்படுத்துகின்ற குறித்த பணிகளில் உதவி சேவைகளை வழங்கும் கடமையில் ஈடுபட்டு அதற்கான வரவுச் சான்றிதழை சமர்ப்பிக்கும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இன்று விடுமுறை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ஷ, கோடபாய ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக ஊடகவியலாளர்கள் காத்திருந்த போதும் மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் வாக்களிக்க வரவில்லை என்று அந்த சாவடிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த சில செய்தியாளர்கள் தெரிவித்தனர். கேகாலை திரணியகல பிரதேச சபைக்கு போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்று திக்வெல்லகந்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத நபர்களால் இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு மோதலில் ஈடுபட்டு காயமடைந்த மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இதேவேளை மத்துகம எதுலத் முதலி மகா வித்தியாலயத்திற்கு பின்னால் உள்ள வீதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் எந்தவொரு நபருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வியட்நாமுக்கான தனது 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பினார். வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த அரச விஜயத்தை மேற்கொண்டார். ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால பௌத்த உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். இந்நிலையில் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பினார். அதிசொகுசு ஜெட் விமானமான எம்ப்ரேர் லேஜென்சி 600 மூலம் ஜனாதிபதி பயணித்தது என்ன அடிப்படையில் என்றும் அதற்கு செலவழித்தது யார் என்றும் நெட்டிசன்கள் பல கேள்விகளை எழுப்பி விமர்சித்தனர். எவ்வாறாயினும் தேர்தல் வாக்களிப்புக்கு வர வேண்டி இருந்ததால் ஜனாதிபதிக்கான இந்த விமானத்தை வியட்நாம் அரசே ஒழுங்குபடுத்தி அனுப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவரை தலைக்கவசம் கொண்டு தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவர் அதே பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினால் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு உதைக்கப்பட்டதில் காயமடைந்ததாக கூறி கடந்த 29ஆம் தேதி கோமாகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதன்படி கோமாகம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபர் நேற்று கோமாகம போலீஸ் குழு ஒன்றினால் மாத்தறை திககொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். திககொட பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கோமாகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 6 மாணவர்களையும் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக 4 மாணவர்கள் கைதாகி விளக்கமறியலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரித்தானியாவிற்கு தொழில் மற்றும் கல்வி விசாவிற்கு விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளன. பிரித்தானியா உள்நாட்டு அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பாக இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு எதிராக இந்த விடயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளன. இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அநேகமாக தொழில் அல்லது கல்வி விசாவில் சட்ட ரீதியாக பிரித்தானியாவிற்குள் பிரவேசித்து பின்னர் அரசியல் தஞ்சம் கோருகின்றனர். இதனால் பிரித்தானியாவின் வரி செலுத்துநர்களது நிதியானது வீணடிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுகின்றது. அதற்கமைவாக இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து தொழில் மற்றும் கல்வி விசாவிற்கு விண்ணப்பிப்போர் தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளன. இது தொடர்பான முறையான ஒன்று தற்போது வகுக்கப்பட்டு வருவதாகவும் பிரித்தானிய உள்நாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.